ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிணத்துல நம்ம பசங்க ஒரு 4 பேர் ஃபன் பண்ணிட்டு குதிக்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லீவ் நாள், அதனால் குதிக்கலான் இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்புன்னு ஒரு பையன் வீட்டில் தாங்க. என்கிட்ட வண்டியில் அதனால பையன் தான் வந்து கூப்பிட்டு போயிட்டுருக்கான். அதனால் அவன் வீட்டில் தாங்க குதிக்க போகிறோம். எல்லாம் கபடி விளையாட வர பசங்க தாங்க, அவனுக்கு கூட தான் குதிக்க போகிறோம். வாங்க அப்படியே போக போக கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி ஃபுல்லாக ஃபன்னு தாங்க.
நல்லா ஸ்பெஷலாக பேசலாம்.
ஸ்பெஷலாக இல்லை.
5 மணி விட்டுருவாங்களே. காலையில் போனேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன். என் தங்கச்சி இல்லைன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஓ, 11th பொண்ணுங்களுக்கு சார் பண்ண போனேன்.
ஆஹா, 12th தான் என் தங்கச்சி.
ஓ, 11th love பண்ணுற பொண்ணுங்க.
11th வந்து இப்போ எப்படி சொல்கிறதுன்னு வச்சு கவி தங்கச்சி கிளாஸ் எல்லாம்.
எந்த அவங்க அக்கா உஷார் பண்ணது இல்லாமல்.
அவங்க வீட்டில் எல்லாரும் தெரியுங்கிறப்ப அவங்க தங்கச்சி தெரியாமல் இருக்குமா?
சேர்றா சேர்றா.
பாப்பா நோட்ஸ் கேட்டுருந்துச்சு.
வாங்கிட்டியாடா?
என்ன பாப்பா பசங்க பாதி கிழிச்சிட்டானுங்க. மீதி இருக்க பார்த்துட்டு எடுத்துட்டு வரேன். போன வருஷம் பப்ளிக்கு போன வருஷம் எல்லாம் வச்சிருந்தேன்.
மீதி வச்சிருக்கேன் உருப்படாம. அது பிட்டுக்கு எல்லாம் கிழிச்சிட்டேன்.
எல்லாம் மினி ஜெராக்ஸ் போட்டு அதுவும் பத்தலன்னு பாதி கிழிச்சுட்டானுங்க. நான் இருக்கிறத எடுத்துட்டு வந்து தரேன் குட்டி அப்படின்னு. இன்ன வரைக்கும் வாயா
ஏய், அங்க பயப்படாம அங்கிருந்து நீ குதிக்கலாம்டா. சரிங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கரெக்டா குளிச்சுட்டு போயிடலாம்.
ஆ
வாங்க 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 வாங்க. அப்படியே யோ, உங்களை பத்தி எனக்கு தெரியும், வாயா.
ஏய் குதிரா நீ.
யோ,
கரெக்டா ஃபோன் எங்கெங்க வைக்கிறது?
அங்க உள்ள வச்சிருவாங்க.
அதான் எனக்கு தெரியல.
எங்க வீட்டுக்குள்ள யாரும் இல்லைங்க.
உங்க வீட்டுல நம்பிலாம் நான் உன்னை நம்பி நான் எதுவுமே தர மாட்டேன்.
ஓடே கோவிந்தா, இங்க பாரு.
என்ன போனவன் வந்துட்டான்.
ஆஹா, நல்லா இருக்கா?
ப்ரோ, நீங்கள் மட்டும் குச்சிக்கிறீங்களா?
ஏன் அவரு குதிங்க. ம், ஒரு ஹேஷ்டேக் போடுங்க. இப்படி என் கையை நான் இப்படி.
ஏய் வாடா, நீ வா. ஏய் வாடா.
யோ, என்ன நினைச்சேன் போயா? யோ,
அப்புறம் என்ன? ஏய் வாடா மேல. ப்ரோ வா ப்ரோ.
நான் செல்லை விட்டுருவேன்.
ஏய் வாடா.
செல்லை விட்டுறேன், பிடிச்சிக்கிறியா? செல்லை விட்டுறேன், பிடிச்சிக்கிறியா?
விட்டுருவா.
விட்டுருவான். விட்டுவிட்டே நீ தான் விட சொன்னன்றுவான்.
ஏய் செல்லு சத்தியமா வீட்லயே வாங்கியே தர மாட்டாங்க. அமைதியா இரு. ஏய் வீடா
ஏ, என்னை எத்தனை இடத்துல பயம் கட்டுற வீடியோ அவனை வச்சுக்கிறேன்.
செல்ல வச்சு விளையாடாதீங்க. சத்தியமா வீட்டுல வாங்கியே தர மாட்டாங்க. நான் ஏய்
யோ வந்துடா, வச்சிட்றேன்.
அன்பே சத்தியமா வேணாம்.
அதே மாதிரி பேலன்ஸ் தான். ஏங்க அது சொல்லுங்க.
இவரு பத்தியா அடுத்தது
ஏ நீ போயா, இங்கே பாரியா செல்ல. நீ வந்தா மட்டும் என்ன போட தெரியாது, நான் மேலே வந்து போடுவேன் அப்படின்னா. இந்த அவர் தான் பண்ணி தவளை, பண்ணி தவளை.
செல்ல இப்படி வச்சிடுறா.
அப்படியாங்க.
அப்படி வச்சிடுறா.
இவர் தான் கடல் தவளை. பார்த்துங்க, குடிக்கிறத பாருங்க, தெரியும் நல்லா கடல் தவளை. இவர் வந்து என்ன வகை குரங்குன்னு தெரியல.
ஏன் வாடுற? ஏய் வாடா.
தண்ணியால தொட்டில கூட தான் நான் போடுவேன்.
ஏய் பனினா ஒரு அவன் சிக்ஸ் பேக் காட்டுதான் அன்பே.
ஒரு திட்டா இருக்குது.
எதுக்குடா குழப்பி விடுறீங்க தண்ணிய?
தண்ணி சைடுல இடிக்கும் போது தண்ணி குழம்பு
என்னதுடா அது?
தேங்காய்
ஏ செல்லுடா.
என்ன கேட்டு கூட பிடிச்சி போடாத, பிடிச்சி போடியா.
ஏ
மேல
ஏ அடிச்சுடா. ஏ அன்பு செல்லு.
அண்ணா நான் மேலே போயிடுறேன், போனா பாஸ் பண்ண அப்படியே தூக்கி வெளியே போடுறேன். வரல வரல, நீ இதை போடுறதையா?
ஏ நான் குதிச்சாலும் உள்ள குதிச்சு போடும், அடிபட்டாலும். ஏ இது இருக்குல்ல.
அதான் அதை தான் நான் சொன்னேன்.
பொறுக்கி பையன்.
குட் பாய் அன்பிஸ் குட் பாய் பேர்ல தெரியுமே அன்பா.
நம்ம பசங்களாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பொறுக்கி போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அன்பு மாரி நாங்கள் 50 அக்காங்களே வச்சுருக்கோம். ஏன் பரத்து எத்தனை அக்கா அன்பு உனக்கு இருக்கு?
ஏய் வெயிட்டா இருக்குடா தேங்காய் நல்லா.
தண்ணி ஊறி போயிருக்குண்டா.
ஏய் ஒயர் பிடிக்காத, நிக்கியா.
வயிறு பிடிக்காத பிஞ்சு புண்டா.
ஒயரை பிடிச்சா பரவாயில்ல, திரும்ப
தூக்கி போகிற தெம்புல்னா
இந்தா விட்டுரு.
அவ்வளோதான், எதையும் பிடிக்க மாட்டான் அன்பு. ஒரு ஒன்லி லேடிஸ் ஹேண்ட் மட்டும்தான்.
இந்தா
இல்லை ஹேண்டை பிடிப்பானா இல்லை
அடி.
இந்தா
மேலே மட்டும் வந்துச்சுன்னு செய்ய.
எனக்கு என்னப்பா
ஏ வருதுடா. இந்தா தூக்கி போடுத. ஏய்
அப்படியே மேலே வைங்க, ஒன்றும் ஆகாத, விட்டுருவேன் பரவாயில்ல. இந்தா
அன்பிஸ் பவருங்க.
தெம்பு இருக்குதா இல்லைடா தூக்கி போறதுக்கு? ஏய் அன்பு விளாடாதடா. போச்சு, நீ என் மண்டையை உடைக்க போறான்னு நினைக்கிறேன்.
வலிக்குது அந்த கை.
விடுங்க, கேஆர்கேசி புது கேப்டன் ரெடி பண்ணி.
புது கேப்டன் போச்சுடா. வருதுடா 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 வருதுடா. நின்று வீசுடா.
அப்பா ஐயோ
ஏய் ஒழுங்கா தூக்கி போடுறா.
யோ, இந்த கட்டை விளையாடி நான் மட்டும் கால் அடிக்கிறேன்.
ஏய் காய் எங்கடா?
நான் வந்து
ஏய் அப்படி போடாதடா.
நின்னுக்கோ.
வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக கவர் பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு எடுத்து எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.